2026-ல் மீண்டும் ஸ்டாலின் தான் முதல்வர். மாங்காடு நகர திமுக தெருமுனை பிரச்சார கூட்டத்தில் வில்சன் எம்பி எழுச்சி உரை. ஸ்ரீபெரும்புதூர் சட்டமன்ற தொகுதிக்கு உட்பட்ட காஞ்சிபுரம் வடக்கு மாவட்டம் மாங்காடு நகர திமுக சார்பில் என் வாக்குச்சாவடி வெற்றி வாக்குச்சாவடி என்ற தலைப்பில் எழுச்சிகரமான தெருமுனை பிரச்சார கூட்டம் நடைபெற்றது. மாங்காடு எஸ்.எஸ். கோவில் தெருவில் நடைபெற்ற இந்த நிகழ்விற்கு நகர கழக செயலாளரும் நகரமன்ற துணைத் தலைவருமான பட்டூர் எஸ். ஜபருல்லா தலைமை தாங்கினார். இதில் சிறப்பு அழைப்பாளராக பங்கேற்று உரையாற்றிய நாடாளுமன்ற உறுப்பினர் மற்றும் மூத்த வழக்கறிஞர் வில்சன் எம்பி அவர்கள் கலைஞர் மருத்துவ காப்பீடு, மகளிர் உரிமைத் தொகை, காலை உணவு திட்டம் மற்றும் தமிழ் புதல்வன் திட்டம் என பல்வேறு மக்கள் நலத் திட்டங்களை முதலமைச்சர் மு.க. ஸ்டாலின் அவர்கள் சிறப்பாக செயல்படுத்தி வருவதை மக்களிடம் எடுத்துக் கூறினார். தொடர்ந்து பேசிய அவர், வெல்வோம் 200, படைப்போம் வரலாறு என்ற இலக்கை எட்டி 2026-ல் மு.க. ஸ்டாலின் அவர்களை மீண்டும் முதலமைச்சராக பொறுப்பேற்கச் செய்ய வேண்டும் என வலியுறுத்தினார். இதற்காக தமிழக அரசின் திட்டங்களால் பயனடைந்துள்ள பொதுமக்கள், கழக நிர்வாகிகள் மற்றும் திமுக தொண்டர்கள் அனைவரும் ஒன்றிணைந்து அயராது பணியாற்ற வேண்டும் என்றும் அவர் வேண்டுகோள் விடுத்தார். இந்நிகழ்வில் 19வது வார்டு செயலாளர் ரா. தனசேகர், 20வது வார்டு செயலாளர் பி. வெங்கடேசன், தகவல் தொழில்நுட்ப அணி ஒருங்கிணைப்பாளர் மா. ஆ. தம்பிதுரை உள்ளிட்ட கழக நிர்வாகிகள், தொண்டர்கள் மற்றும் பொதுமக்கள் திரளாக கலந்து கொண்டனர்.